இலங்கையின் இயற்கையின் கொடைகளில் ஒன்றான காலி மாவட்டத்தில் உள்ள நெலுவ தூவிலி எல்ல நீர்வீழ்ச்சியை விஷ்ணுவும் மீனாவும் வந்தடைந்தார்கள். நீர்வீழ்ச்சியின் சூழல் மனதுக்கு ரம்மியமாகவும் குளிரான காலநிலை அங்கு இதமாகவும் இருந்தது. அவர்களுக்கு முன்பாகவே அங்கு வந்த சுற்றுலா பயணிகள் நீர்வீழ்ச்சியில் குளித்து கொண்டிருந்தார்கள். சிலர் நீர்வீழ்ச்சியில் குளிப்பதற்கு முன்பும் குளித்தவாறும் குளித்து முடித்த பின்பும் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்து கொண்டிருந்தார்கள். சிலர் செல்ஃபி முறையில் தங்களை தாங்களே புகைப்படம் எடுத்து கொண்டும் இருந்தார்கள். செல்ஃபி முறை வருவதற்கு முன்பெல்லாம் புகைப்படம் எடுப்பதென்றால் சுற்றுலா சென்றவர்களில் ஒருவர் புகைப்படம் எடுக்க மற்றவர்கள் புகைப்படத்தில் தோன்றுவார்கள். எல்லா புகைப்படங்களிலும் யாரோ ஒருவர் தவறவிடப்படுவார். அல்லது சுற்றுலா வந்த வேறு தெரியாத ஒருவரின் உதவியுடன் எல்லோரும் புகைப்படத்தில் தோன்றும்படி புகைப்படம் எடுப்பார்கள். அதற்கு எப்போதும் ஒருவரின் உதவி தேவைப்படும். ஆனால் செல்ஃபி முறை அறிமுகமானதிலிருந்து அதன் மூலம் புகைப்படங்கள் எடுப்பது இலகுவாகிவிட்டது. செல்ஃபிக்கு சரியான தமிழ் சொல் தாமி ஆகும். தாமி என்பதற்கு தம்படம் என்பது பொருளாகும். தன்னைத்தானே புகைப்படம் எடுத்துக் கொள்வதனை அது குறிக்கும். தன்னைத்தானே புகைப்படம் எடுத்துக் கொள்வதை குறிக்கும் ஒரு சொல் ஆங்கிலத்தில் செல்ஃபி என்றும் தமிழில் தாமி என்றும் அழைக்கப்படுகிறது. தாமியானது முகநூல், கீச்சு போன்ற சமூக வலைத்தளங்களில் நல்ல வரவேற்பு பெற்றுள்ளது. பெருவாரியான தாமிகள் கைபேசி மூலமே எடுக்கப்படுகிறது. சிலர் புகைப்படம் மற்றும் காணொளி எடுக்க பயன்படுத்தும் கருவிகளை கொண்டும் எடுக்கின்றனர். செல்ஃபி என்ற புதிய ஆங்கில வார்த்தையை ஆக்ஸ்போர்ட் அகராதி கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுக்கான சொல்லாக தேர்ந்தெடுத்தது. இந்த செல்ஃபி எனும் வார்த்தையை முதன் முதலில் பயன்படுத்தியவர் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த நாதன் ஹோப் என்பவர்தான். இவர் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் ஒரு சிறிய விபத்தில் சிக்கி உதடுகளில் காயம் ஏற்பட்டு கட்டிலில் படுத்திருந்த போது அவரின் உதட்டை அவரே புகைப்படம் எடுத்து சமூக வலைத்தளத்தில் இப்படத்தை பகிர செல்ஃபி என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருந்தார். இன்று இந்த வார்த்தை ஆங்கிலத்தில் புதிய வார்த்தையாகவே சேர்க்கப்பட்டு விட்டது. தம்படங்கள் அதிகளவில் எடுப்பதற்கு ஸ்மார்ட் போன்களின் வருகையே காரணமாக இருந்தது. இதன் வருகைக்கு முன் புகைப்படம் எடுக்க புகைப்பட கலைஞர் ஒருவர் தேவைப்பட்டார். ஆனால் ஸ்மார்ட் போன்களின் வருகையின் பின் அதன் மூலம் தங்களை தாங்களே இலகுவில் புகைப்படங்கள் எடுத்து மகிழ்வதுடன் அதனை சமூக வலைத்தளங்களில் நண்பர்களிடையே பகிர்ந்து கொண்டாடுகின்றனர். இந்த நிலை காலப்போக்கில் சமூக வலைத்தளங்களில் நண்பர்களின் விருப்பத்தை பெருமளவில் பெற்றுக்கொள்வதற்காக ஆபத்தான இடங்களில் தம்படம் எடுத்து பகிரும் நிலைமையை ஏற்படுத்தி இருந்தது. நீர்வீழ்ச்சியிலும் சிலர் செல்ஃபி எடுத்தவாறு தமது சுற்றுலாவை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். விஷ்ணுவும் மீனாவும் செல்ஃபி எடுத்துவிட்டு நீராடத் தயாராகி நீர்வீழ்ச்சியில் இறங்கினர்.
விஷ்ணுவும் மீனாவும் மருத்துவர்கள். ஒரே பல்கலைக்கழகத்தில் மருத்துவ படிப்பை முடித்து மருத்துவர்களாக ஐந்தாவது ஆண்டில் பணியாற்றி கொண்டிருக்கின்றனர். இருவரும் பல்கலைக்கழகத்தில் இரண்டாம் ஆண்டில் காலடி எடுத்து வைத்த போது ஒருவருக்கொருவர் காதலை வெளிப்படுத்தி காதலர்களாக வலம் வந்தனர். அவர்களது காதல் விவகாரம் இரு வீட்டாருக்கும் தெரிய வந்தபோது கல்வியில் இருவரும் சமமான அந்தஸ்தில் இருந்தாலும் பணம் மற்றும் சமூக அந்தஸ்தில் விஷ்ணு தங்களை விட குறைவான நிலையில் இருப்பதாக மீனாவின் பெற்றோர் விஷ்ணுவை நிராகரித்து வந்தார்கள். ஆனால் விஷ்ணுவும் மீனாவும் தமது காதலில் உறுதியாக இருந்தார்கள். மீனாவுக்கு பல வரன்களை பெற்றோர் கொண்டு வந்தனர். ஆனால் அவளோ தான் காதலிக்கும் விவரத்தை வெளிப்படையாகவே தெரிவித்து வரும் வரன்களை நிராகரித்து கொண்டிருந்தாள். அதனால் அவர்களது பெற்றோரால் எதுவுமே செய்து கொள்ள முடியவில்லை. பெற்றோரின் சம்மதத்துடன் விஷ்ணுவை மட்டுமே திருமணம் செய்து கொள்வேன், இல்லாவிட்டால் இப்படியே இருந்து விடுவேன் என அவள் தனது காதலில் உறுதியாக இருந்தாள். அவளது பிடிவாதம் காலப்போக்கில் பெற்றோரின் மனதில் மாற்றத்தை ஏற்படுத்திவிட்டது. இரு வீட்டாரின் சம்மதத்துடன் கடந்த சில நாட்களுக்கு முன்புதான் அவர்கள் திருமண பந்தத்தில் இணைந்தனர். சுமார் பத்து வருட போராட்டத்தின் பின் இப்போதுதான் அவர்கள் மகிழ்ச்சியுடன் காணப்படுகின்றனர். திருமணம் இனிதே எல்லோருடைய ஆசீர்வாதத்துடனும் சுபமாக நடந்து முடிந்தது. திருமணத்திற்காக பெற்ற விடுமுறையில் தமது தேர்நிலவிற்காக உள்நாட்டிலேயே மூன்று நாட்களுக்கு சுற்றுலாவை திட்டமிட்டு இன்று தமது இறுதிச் சுற்றுலா தலமான தூவிலி நீர்வீழ்ச்சியில் நீராடிவிட்டு மதிய போசனத்தின் பின் ஊர் திரும்புவதுதான் அவர்களது எதிர்பார்ப்பாக இருந்தது. இருவரும் நீர்வீழ்ச்சியில் நீச்சல் அடித்துக் கொண்டிருந்தனர். நேரமும் மதியத்தை தொட்டுவிட்டு இருந்தது. பசியும் எட்டி பார்க்க தொடங்கிவிட்டது. நீராடி முடித்துவிட்டு வெளியேற முன்பு அங்குள்ள கல்லொன்றின் மீது ஏறி செல்ஃபி எடுக்க முற்பட்ட போது விஷ்ணு நீர்வீழ்ச்சியில் கால் தவறி விழுந்தான். மீனாவின் கதறலுக்கு மத்தியில் அங்கிருந்த சிலர் அவனை காப்பாற்ற முயற்சி செய்த போதும் முயற்சி பலனின்றி அவனது உயிர் பரிதாபமாக இவ்வுலகை விட்டு பிரிந்து சென்றது. நீர்வீழ்ச்சி பிரதேசத்தில் மீனாவின் கதறல் மட்டுமே ஒலித்துக் கொண்டிருந்தது. உயரமான கட்டடங்கள், மலைகள், நீர்வீழ்ச்சிகள் ஆகியவற்றிலும் காட்டு விலங்குகளுடனும் ஓடும் புகையிரதத்திலும் செல்ஃபி எடுக்க முற்பட்ட போது ஏற்பட்ட உயிரிழப்புகளின் பட்டியலில் விஷ்ணுவின் பெயரும் இடம் பிடித்து கொண்டது.